நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் தான் இருக்கோம். சத்தியமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா oru kodi lingam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் ஒன்று இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கோவிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். அதுக்கு உண்டான வழிகள்லாம் நான் அப்படியே சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் கரெக்டாக நீங்கள் போய்க்கலாம், பார்த்துக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலுக்கு வழி பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் பேருந்து நிலையத்திலிருந்து பண்ணாரி போகிற வழியிலேயே 6 கிலோமீட்டர் தொலைவில் அந்த கோவில் இருக்குது. பட் 6 கிலோமீட்டர் தொலைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கோவிலுக்கே 6 கிலோமீட்டரு. நீங்கள் ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னாவே பண்ணாரி ரோட்டில் சத்தியமங்கலத்தில் பண்ணாரி போகிற வழியில் வந்தீங்கன்னாவே லெஃப்ட் சைடில் ஒரு போர்டு போட்டிருக்கு, கோடிலிங்கம் போகும் வழி அப்படின்ட்டு. நீங்கள் அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் உள்ள அந்த ரோட்டில் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராக கோயிலே போய் அடைஞ்சிடலாம். கிட்டத்தட்ட இந்த சாலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்குள்ளே ஒரு பகுதியில் தான் உள்ளே போயிட்டுருக்கு. இதுலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் போகணும்னு நினைக்கிறேன். பின்புறம் தெரியுது பாருங்கள் மலை பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கடம்பூர் மலை, அதனோட அடிவாரத்தில் தான் அந்த கோவில் இருக்க மாட்டிருக்கு. பட் அடிவாரம்னா ரொம்ப அடிவாரம் கிடையாது நினைக்கிறேன். அப்படியே கண்டினியூஸாக போயிட்டுருக்கோம். போய் பார்ப்போம் உள்ள எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த இடம் எனக்கு எப்படி தெரிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா என்னோட கல்லூரி நண்பன் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருந்தான், கோடிலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து கேட்கும்பொழுது எங்கேன்னு சொல்லி கேட்டதுக்கு சத்தியமங்கலம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் பார்த்தீங்கன்னா சத்தி டு தலைமலை வந்து ஒரு ட்ராவல் பிளாக் பண்ணிவிட்டு சத்தியமங்கலம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தலைமலையிலேருந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துக்கு வந்து நம்ம நேராக இந்த சிவன் கோயிலுக்கு தான் வந்துட்டுருக்கோம். இந்த கோவிலுக்கு வரும்பொழுது பக்தர்களை பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த முன்னாடி ஒரு பாலம் தெரியுது, இந்த பாலத்தை கடந்து தான் நம்ம போகணும். பட் ஆக்சுவலாக ஸ்ட்ரைட் ரோடு தான், நேராக தான் ரோடு போயிட்டுருக்கு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வளைவுகள்லாம் இருக்குது, லெஃப்ட் ரைட்டுன்னு இருக்குது. அதை மட்டும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுங்க. ஞாபகம் வச்சுட்டா நம்ம அங்கே போகிற வழியில் அப்படியே நம்ம வந்து கேட்டுட்டு கூட விசாரிச்சுட்டு கூட போய்க்கலாம். கோடிலிங்கம் எங்கே இருக்குன்னு கேட்டால் அங்கே மக்கள்லாம் சொல்கிறாங்க, அதை வச்சுட்டு நம்ம விசாரிச்சுட்டு போய்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சுற்றிலும் பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு பார்த்தீங்கன்னா நல்லா வயல்வெளிகளாகவே இருக்குது. கரும்பு, சோளம் இந்த மாதிரி தான் விளைச்சல் இருக்குது இந்த ஏரியா. தண்ணீர் வசதி நல்லா இருக்க மாட்டிருக்கு. ப்ளஸ் இங்கே பாருங்கள், ஜோ ஃப்ளாட் போட்டிருப்பாங்க இருக்கு இங்கேயும். இந்த இடத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுலேருந்து தொடர்ந்து நம்ம இன்னும் போகணும் மாட்டிருக்கு. இன்னும் வழி கேட்டால் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணும்னு சொல்லியிருக்காங்க.
அண்ணா மேல
இல்லை இல்லைங்க, இதுதானா?
மேல போகணும். ஆமா ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துக்கு ரோடு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. பட் சைடில் பாருங்க, ஒரு கம்பத்தில் ஒரு போர்டு போட்டிருக்காங்க. பட் அங்கே மலை தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சாமி அங்கே இருக்குன்னு தெரில.
இல்லைங்க, ஒரே திருலங்க பேரு
அது உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
கோடிலிங்கேஸ்வரன் தெரில, சிவசிவான்னு போட்டிருக்குது.
இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முருகர் கோவிலாமா, பக்கத்தில் போகணும்னு சொல்லி சொன்னாங்க. வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம்.
பக்தர்கள்லாம் இருப்பாங்க, கூட்டமாக இருக்கு.
ஆ.
சாப்பாடு போடுறாங்களா இன்னைக்கு? ஆடி.
நாம வந்திருக்கிறோம் இல்லைங்க, அந்த மாதிரி தான்.
ஓ அப்படி சிவசிவா.
ஆ.
இது வந்து முருகர் கோவில்.
ஆமாங்க.
மலை மேலே இருக்கிறது முருகர் கோவில், sivan kovil, கோடி லிங்கம்.
குன்று மேல இருக்கிறது முருகன் கோயில்.
குன்றுக்கு கீழே இருக்கிறது முருகன் தந்தையின் சிவன்.
அடிவாரத்துக்கு கீழே இருக்கிறது.
அப்படியே இந்த பக்கம் பார்ப்போம்.
இங்கே
கொடுப்போம், நம்மளால் முடிஞ்சதை. நாம் கொடுத்தா சிவன் நம்மளுக்கு கொடுப்பார். எப்படி கரெக்டாக இல்லையா? ஆமாம், கடம்பூர் மலை டேம் இருக்குமே, பெரும்பாலும் டேம் எந்த பக்கம் வருது?
பெரும்பலம் கீழே போகணும், Left side.
இன்னும் கீழே போகணும்.
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம oru kodi lingam kovil ரீச் பண்ணிட்டோம். இது வந்து ஃபஸ்ட்டு முதல் கடவுளான விநாயகர். வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நடந்துகிட்ருக்கு. இன்னும் முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவாலயம் பார்த்தீங்கன்னா பூர்த்தி அடையலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே வச்சுருக்காங்க. ஆனால் இவ்வளோ சிவலிங்கம் இருப்பது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது பார்க்கவே. அப்படியே அங்கங்கே போய் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் டைம் கிடச்சா நம்ம சிவனை வந்து தரிசிச்சுட்டு போங்க. om namasiya.
ஹர ஹர சிவ சிவ சாம்ப சிவா, அண்ணாமலையே ஆதி சிவா.
பக்தர்களே இங்கே பாருங்கள், சிவன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூபத்தில் லிங்கம் மாதிரி மட்டும் இல்லாமல் பல ரூபங்களில் உருவங்கள் பார்த்தீங்கன்னா விதவிதமாக அப்படியே வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதுவே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே சர்க்கிளாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா முகம் வச்சு பாம்பெல்லாம் இருக்க மாதிரிலாம் இருக்குது. அதுவே பயங்கரமாக இருக்குது. இந்த சிவலிங்கம் கீழே பாருங்கள், திட்டுகளில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் பார்த்தீங்கன்னா நன்கொடை அப்படின்னு சொல்லிட்டு பெயர்லாம் வந்து பொறிச்சிருக்காங்க. ஒருவேளை நம்மளும் நன்கொடை கொடுத்தாங்கன்னா அந்த சிவலிங்கம் எடுத்து வைக்கிறது நம்மளை வந்து பூஜை பண்ணி நம்ம பேரில் வந்து அந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா நிறுவிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை நம்ம திரும்ப கீழே வரும்போது கேட்டுக்கலாம் எப்படி என்னன்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இதற்கு மேலே பாருங்கள், ஒரு 2 சிவலிங்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா செம்ம ஹைட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட அது எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு தெரியல, கிட்ட போய் தான் பார்க்கணும். தனியாக இருக்குது. சிவனடியார்கள், சிவபக்தர்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். பட் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இயற்கை சூழலில் பார்த்தீங்கன்னா அந்த கடம்பூர் மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. பார்க்கவே மிகவும் பிரம்மாண்டமான ஒரு இடத்துல அழகாக பண்ணிகிட்ருக்காங்க. பட் இன்னும் வேலைப்பாடுகள்லாம் முழுவதுமாக நடைபெற்று முடியலை. அது ஒரு வேலையெல்லாம் முடிஞ்சுது அப்படின்னா நம்ம இன்னும் வந்து பார்க்க சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கோடி லிங்கம் இப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சத்தியமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டரில் தாளவாடி போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில் உள்ள பிரியணும். அதை நான் ரூட் மேப் நான் கரெக்டாக சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் வந்துடலாம். இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிவனுக்கு பார்த்தீங்கன்னா நன்கொடை மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நன்கொடை கொடுத்துருப்பாங்களாட்டிருக்கு. அவங்களோட பெயர்லாம் பார்த்தீங்கன்னா கல்வெட்டில் இருந்தது.
om namasiya, om namasiya, om namasiya. பயங்கரம். மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே முருகர் கோவில், அடிவாரத்தில் sivan kovil. கண்ணுக்கு தெரிந்ததெல்லாம் சிவன். om namasiya, om namasiya, om namasiya, ஓம் நமச்சிவாய.
om namahshivaya, om namahshivaya, om namahshivaya, om namahshivaya. Friends, அந்த மலை மேலே பாருங்கள். இந்த சிவன் சன்னதிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதி இருக்குது. அப்பா, மிக பிரம்மாண்டமாக கட்டிகிட்ருக்காங்க. பட் இப்போ தான் வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடம்பூர் நினைக்கிறேன். இந்த அடிவாரத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோடி லிங்கம் இருக்குது. இங்கே மிகப்பெரிய பிரம்மாண்டமாக 2 லிங்கம் வச்சுருக்காங்க. வா, பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. கொஞ்சம் கீழேருந்து மேலே ஏறி வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படியே ஃபுல் வியூ பாருங்கள். அந்த கோடிலிங்கத்தோட ஃபுல் வியூ. ஃப்ரெண்ட்ஸ், எப்படியும் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி ஹைட்னாச்சும் இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஓகே, மழை வர மாதிரி இருக்குது, கிளம்புவோம். லாஸ்ட் டைம் நம்ம கடம்பூர் போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா தான் மழை வந்துருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அப்படியே மேலேருந்து பார்த்துருப்பீங்க, ஃபுல் வியூ பார்த்துருப்பீங்க, அற்புதமாக இருக்குது. இன்னும் கோவில் பார்த்தீங்கன்னா முழுமையாக பூர்த்தி அடையலை. கிட்டத்தட்ட இன்னும் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு பல வருடங்கள் ஆகும்னு நினைக்கிறேன். ஒருவேளை பூர்த்தி அடைஞ்சது அப்படின்னா அந்த பெயிண்டிங்கெல்லாம் பண்ணாங்கன்னா பார்க்கவே சூப்பராக இருக்கும். தேனி மாவட்டத்தில் இருக்க மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பெயிண்ட் படிச்சுட்டு 5 லட்சம் இல்லவா? பெயிண்ட் படிச்சாட்டு வண்டி பக்கம் பண்ணலாரா? 5000 ரூபா லோன் நான் போட்டு ரவுண்டு இதெல்லாம் பாருங்க.
ஆமாம், அங்கேயும் ஒரு சர்க்கிள் இருக்குது.
டிஃப்ரெண்ட்
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் இங்கே வேலை நடந்துகிட்டு இருக்குது இன்னும். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் காலியாக இருக்குல்ல, இங்கே எல்லாம் ஃபில் பண்ணுவாங்க நினைக்கிறேன். இங்கே எல்லாமே வைப்பாங்க. டொனேஷன் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க பேர் போட்டு கல்வெட்டில் வந்து அவங்க பேர் போட்டுறாங்க. பேர் போட்டு இவங்க நன்கொடைன்னு சொல்லிட்டு அவங்க கீழே பேர் போட்டுறாங்க. ஆமாம், அப்புறம் எப்படி, ஆமாம், ஒருத்தராக பண்ணியிருக்காங்க.
எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்.
அந்த வியூ தான் செம்மையாக இருக்குது. ரவுண்ட் சர்க்கிள் இருக்குல்ல,
கடம்பூர்.
அதான் கடம்பூர் மலை டேம் வந்து பெரும்பாலும் அந்த அந்த கேப் இருக்குல்ல, 2 மலை அங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த பக்கம் அந்த பார்டரில்.
ಮಳೆ ಈ ಸೈಡ್ಲೆ ದಾರಿ ಇಲ್ಲ.
Sathuragiri Om Namachivaya group, Paramakudi, Ramanathapuram. Om namasiya, om namasiya, om namasiya, சிவாய, om namasiya. முருகா, விநாயகர் இருக்கார். போகலாம். om namasiya. Friends, மழை வந்துருச்சு. நம்ம அப்படியே முன்னாடி வேகமாக போயிடுவோம். கடம்பூர் ஹில்ஸ்னாவே சத்தியமங்கலம்னாவே அடிக்கடி மழை தான். மழை வந்தாலும் பரவாயில்ல, நம்ம சிவனை வந்து தரிசனம் செஞ்சிட்டோம். சிறப்பான ஒரு தரிசனம். கோடி லிங்கம், ஒரு கோடி லிங்கம் வேலை சிறப்பான முறையில் நடைபெற்றுட்டு இருக்கு. மக்கள் பார்த்திங்கன்னா இதுக்கு நன்கொடை வழங்கினா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
இந்த முழுமையான காட்சி அனைத்தும் சிவபக்தர்களுக்கு சமர்ப்பணம்.
அன்னதானமா? சூப்பர். ஏதோ ஒன்று சிவன் நம்மளுக்காக கொடுத்துருக்காரு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நன்கொடை வழங்குறதா இருந்ததுன்னா நீங்கள் இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் நன்கொடை கொடுக்கலாம் கோவிலுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கோவில் பற்றி முழு விவரம், அப்புறம் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
பாபா கேஷ் ஆன் பண்ணி பாருங்க உடனே.
ಅದು ಕೊಮರಪ್ಪಡದಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ಬೇಕು ನೀನು.
ಓ ಮಾರಿ ಮಾರಿ ಕುತ್ತಿರ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳ್ಬೇಕಾ?
ಅದನ್ನ ಹೇಳ್ಬೇಕು. ನೀ ಯಾವ ಬಂಡಿ ಕುತ್ತು ಹೋನ ಈ ಬಂಡಿ ಕೂತಿಂತ ನೀ.
ಅವ್ರು ಇದೇ ಹೇಳ್ಯಾರಂತ. ಅದೆಲ್ಲ
ஏன் ப்ரோ?
பல்கா இருக்கிறோம்.